Welcome to Nive Kirishi channel. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியல் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து நான் வாழைத்தண்டு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நல்லா க்ளீன் பண்ணி நாரெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். சில பேர்த்துக்கு வந்து நார் எடுக்க தெரியாது, அது எப்படி எடுக்கணுன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக எடுப்பாங்க. நாங்கள் எப்படி எடுக்கிறோன்றதை உங்ககிட்ட நான் இப்போ காட்டுறேன். பார்த்தீங்களா, இப்போ வந்து ஒன்று இதை கட் பண்ணி அதை வந்து நல்லா ரொட்டேட் பண்ணால் அந்த நார் வந்து நமக்கு தனியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டு எப்படி அந்த நார் எடுக்கிறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் காட்டுறேன். ஸோ நீங்கள் பாருங்கள், உங்கள் வீட்டில் எந்த மாதிரி எந்த டைப்பில் எடுப்பீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைத்தண்டில் வந்து ரொம்ப சத்து இருக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது கூட. இப்போ இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஷார்ப்பான கிளாஸில் வந்து நல்லா புஷ் பண்ணி எடுக்கிறோம். ஸோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல பொடி பொடியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தவங்க எப்படி கட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ நீங்கள் எப்படி கட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை முடித்ததுக்கப்புறம் பாருங்களேன், எவ்வளோ நைஸாக பொடி பொடியாக இருக்கும்னு மட்டும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கும். ஆனால் ஷ கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். ஸோ அப்போனா தான் இந்த மாதிரி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா பொடிசாக வந்திருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துருக்குதுன்ட்டு. இதை வந்து இதையுமே நம்ம வாட்டரில் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஓகேங்களா, இதில் வந்து அகைன் நார் எடுப்போம். சப்போஸ் கத்தியால் எடுத்துக்கலாம். நாங்கள் என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை குச்சி இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை வந்து நல்லா ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அதுலேயே நார் வந்து சிக்கிரும். ஸோ அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் எப்படி இருக்க ட்ரை பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா, நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் ஃபுல்லாகவே அந்த நாரெல்லாம் எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் வந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் மறுபடியும் வாஷ் பண்ணுறதுக்கு. ஏன்னா நாரெல்லாம் போகணும் இல்லைங்களா, ஸோ அதனால தான் மறுபடியும் வாஷ் பண்ணுறதுக்கு பவுலில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டு இதுக்கு தேவையான வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நல்லா நறுக்கிக்கணும். ஓகேங்களா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லாரி வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி சாப் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து இந்த ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அடுத்து வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பொரியல் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாமே போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகா, இல்லை சில பேர் வத்தல் சேர்ப்பாங்க, அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதில் வந்து மஞ்சள் பொடி, இதில் மிளகாய் பொடி ஒரு ஒரு டீஸ்பூன் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அலசி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த வாழைத்தண்டு, அதை வந்து இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா வந்து கிண்டி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் நல்லா வேகும். நம்ம மூடி வச்சோம்னா எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக வேகுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக வெந்துடும். இந்த வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒன்று தான். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து ரொம்ப அதிகம் உள்ளது. இதில் பொட்டாசியம், விட்டமின் பி சிக்ஸும் இதில் இருக்குது. இதில் வந்து சிறுநீரக கற்கள் வந்து கரையும். வந்து பார்த்திங்கன்னா கூட்டாகவும் பொரியலாகவும் இல்லை வாழைத்தண்டு சாறாகவும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கிடுச்சு. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் வதங்கினோம்னா நமக்கு வந்து பொரியல் வந்து ரெடி ஆயிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசியை கூட நல்லா வறுத்து இடித்து போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட பண்ணலாம். தேங்காய் பூ போடுவாங்க, நாங்கள் வந்து அதை போடலை. ஸோ நாங்கள் போட மாட்டோம். ஸோ இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.